இரண்டாவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இனிதே குத்துவிளக்கு நிகழ்வானது நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து
இன்று இரண்டாவது மாத ஜோதிட கருத்தங்கு என்பது செந்தூரான் அறக்கட்டளையினுடைய பயணங்களிலே மிகவும் வெற்றிகரமான ஒரு பயணம். ஏன்னா போன முறையும் நம்ம இதே திருவோண நட்சத்திரம், இந்த முறையும் அதே நட்சத்திரம். ஒவ்வொரு முறையும் அந்த நட்சத்திரம் கிடைக்காதுன்னு சொல்லுவோம், அந்த டைம் நமக்கு கிடைக்காது. ஆனால் வெற்றி படிகள் மட்டும் நம்மளுடைய இலக்காக இருக்கக்கூடாது. நிறைய ஜோதிடர்களை உருவாக்குவதே நம் இலக்காக இருக்க வேண்டும். வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் என்பது இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக இருக்கணும். சரி, இப்போது நம்மளுடைய ஜாதகத்தில் எப்போவுமே தாந்திரிக பரிகாரங்கள் சொல்வது தான் என்னுடைய பெரிய வேலையே. அதில் ஜாதகத்தில் மாந்தி, யாராவது மாந்தியை பற்றி கேள்விப்படுறீங்களா? நம்ம tamilnadu டில் மாந்தியை பற்றி யாருமே சொல்கிறதில்ல. இப்போ மாந்தியை பற்றி ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள். நம்மளுடைய பன்னெண்டு ராசிகள்லையுமே மாந்தி எங்கே இருந்தால் நம்மளுடைய சாதகமான பலன்களை நம்ம அனுபவிக்க முடியும். ஏன்னா மாந்தியை tamilnadu டில் யாருமே தொடுறது கிடையாது. அவ்வளோ சீக்கிரம் மாந்தியை தொட்டாலும் அதுக்கான சரியான பலன்களை எடுப்பதில்லை. இப்போ மேஷம், அந்த வீட்டில் மாந்தி இருக்குது. மேஷத்தில் மாந்தி இருந்தால் என்ன மாதிரியான பரிகாரங்களும் பலன்களும்? மேஷத்தில் மாந்தி இருந்தால் மேஷத்தினுடைய வீடு, மேஷம் யாருடைய வீடுங்க? செவ்வாயுடைய வீடு. அப்போது அந்த வீட்டில் மாந்தி இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான தடைகள் ஏற்படும்? இப்போ செவ்வாய் மாந்தி இருக்குன்னு வைங்க, செவ்வாய் வீட்டில் மாந்தி இருக்குது, உடல் சார்ந்த பிரச்சனைகள். மேஷத்தில் மாந்தி இருந்தால் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் கண்டிப்பாக வரும். சார் மேஷத்தில் எனக்கு மாந்தி இருக்குது சார், இப்போ கோர்ட்டு கேஸ் ஒன்று ஆயிடுச்சு, கோர்ட்டு கேஸ் ஒன்று ஆயிடுச்சு. அதுவே சார் இந்த மேஷத்தில் மாந்தி இருக்கிறனால வீட்டில் மருத்துவ செலவுகள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இப்போ வீட்டினுடைய தலை பையன், ஒரு தலை பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு மேஷத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக மருத்துவ செலவு உண்டு, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாவது ரெண்டாவதுனுடைய ராசி என்ன ராசி? ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி வந்து சுக்கிரனோட இது. ரிஷபத்தில் மாந்தி இருந்தால், பெண் குழந்தையாக இருந்தால் அவள் வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். பெண் குழந்தையாக இருந்தால் வாழ்க்கை கண்டிப்பாக பிரச்சனை உள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகளும், ஒரு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய எப்படி சொல்கிறதுன்னா, நம்மளுடைய சேமிப்புகள் கரைந்து விடும். யாருக்கெல்லாம் ரிஷபத்தில் மாந்தி இருக்கோ அவர்களுடைய சேமிப்பு கரைந்து விடும். ஏன்னா மாந்தி யாருக்கு கட்டுப்படுவார்? குருவுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். குருவுக்கு மட்டும்தான் மாந்தி கட்டுப்படுவார். அப்போது ரிஷபத்தில் மாந்தி இருந்தால் நம்ம என்ன சொல்லிடலாம்? சேமிப்பு கரையும். அந்த பெண்ணினுடைய திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உண்டாகும். இதே ஒரு ஆணுக்கு ரிஷபத்தில் மாந்தி இருந்தால் என்ன ஆகும்? அவருடைய வேலை வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பார். வேலைகள் வந்து என்ன பண்ணும், டக்குன்னு வேலை போயிடும். இல்லைன்னா கம்பெனியில் ஒரு சில ப்ராப்ளத்தை சந்திப்பார். இதுவே மிதுனத்தில் மாந்தி இருக்குது. இந்த மிதுனத்தில் மாந்தியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் ஒரு நட்சத்திரம் இருக்குது. யாருடைய நட்சத்திரம்? ராகுடைய நட்சத்திரம் இருக்கா? அப்போது இந்த மாந்தியினால் மிகப்பெரிய கெடுல் பலன்களை இந்த மிதுன வீட்டில் கண்டிப்பாக மாந்தி இருந்தால் கொடுக்கும். என்ன மாதிரியான கெடுல் பலன்னா, தாய் தந்தையரோ ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இல்லைனா இவருக்கு தந்தை வந்து பார்த்திங்கன்னா இவரோட நாற்பத்தொம்பதாவது வயசில் இறந்துருவார். இல்லைனா இவரோட இருபத்தோராவது வயசுலேயே தந்தை இருக்க மாட்டார் ஆணாக இருந்தால். இதுவே பெண்ணுக்கு மிதுனத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னா அந்தனுடைய தந்தை வந்து ஜோதிடம் சார்ந்த துறைகளில் இருப்பாங்க. இல்லைனா ஆடிட்டிங்கு, கணக்கு வழக்கு சார்ந்த துறைகளில் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த மிதுன மாந்தியில் இன்னொரு பெ பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னா, வழக்கறிஞர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. மிதுனத்தில் மாந்தி இருக்கவங்க மேக்சிமம் வழக்கறிஞர்களாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமண மண்டபங்கள் கட்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த மிதுனத்தில் மாந்தி இருந்தால் திருமண மண்டபங்கள் கட்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடகம். அப்போ இந்த கடகத்தில் மாந்தி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, வீசிங் பிரச்சனை, ஆஸ்மா, சளி தொந்தரவு, ரொம்ப பாடாக உடம்பை படுத்தி எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இப்போ அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். இந்த மிதுனத்தில் இது கடகத்தில் மாந்தி இருந்தால் அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும் வேலை. அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்காது. எப்படி சொல்கிறதுனா அடிக்கடி சண்டை சச்சரவுகளோடு இருப்பாங்க கணவன் மனைவி. நீங்கள் கடகத்தில் சொல்லிடலாம், மாந்தி கடகத்தில் இருக்குனாலே அவங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்காங்க அப்படின்னு தாராளமாக கேட்டுடலாம். அதே மாதிரி கடகத்தில் மாந்தி இருந்தால் படிப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்துன்னு தான் இருப்பாங்க, ரொம்ப படிக்க மாட்டாங்க. ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வாங்க வேண்டிய இடத்துல ஒரு செவன்ட்டி சிக்ஸ்டி இந்த ரேஞ்சில் தான் படிப்பாங்க. அதனால் கடகத்தில் மாந்தி இருந்தால் படி படின்னு புஷ் பண்ணக்கூடாதுங்க. அப்படி புஷ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க சரியாக படிக்க மாட்டாங்க. அவங்க போக்கில் விட்டிங்கன்னா நல்லா படிப்பாங்க குழந்தைகளாக இருந்தால். இதுவே ஒரு பெண்ணுக்கு மாந்தி வந்து கடகத்தில் இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
கவர்மெண்ட் சம்பளத்தில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இல்லையா கவர்மெண்ட் சார்ந்த இடங்களில் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இது வந்து கடக மாந்திக்கு. அதுக்கு அடுத்து சிம்மம். இந்த சிம்மத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னாலே என்னென்னா பூர்வீக சொத்தை கண்டிப்பாக இவங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். என்ன காரணம்னா தாத்தா சொத்து பேரனுக்கு, தாத்தா சொத்து பேரனுக்கு. சனியினுடைய குழந்தைய மாந்தின்னு சொல்கிறோம். அப்போ சனியினுடைய அப்பா யார்? சூரியன். அப்போ அப்போ சிம்மம் வந்து யாரோட வீடு? சூரியனோட வீடு. அப்போ தாத்தா சொத்து பேரனுக்கு. அது மட்டும் இல்லை, தாத்தா செய்த கர்மாவும் பேரனுக்கு தான். எப்போவுமே சொத்து மட்டும் உன்னோடது கிடையாதுங்க. தா எல்லாரும் ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஒரு karma ஒருத்தருக்கு பேலன்ஸ் ஆகுது அப்படின்னா சிம்மத்தில் யாருக்கெல்லாம் மாந்தி இருக்கோ அவர்களுடைய தாத்தாவினுடைய பாவ செயல்கள் அந்த பேரனுக்கு தான் வரும். அது எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. அது ஒன்று நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இந்த ஒரு பெண்ணுக்கு, இதுவே பெண் இருக்கான்னா அந்த இடத்துல சிம்மத்தில் மாந்தி இருக்கு அப்படின்னா கணவரை மதிக்காதவளாக இருப்பாள், கணவருடன் சண்டை போடக்கூடியவளாக இருப்பாள், கணவனோட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாள், கணவன் வீட்டாரை ஒரே பக்கத்தில் வச்சுக்க மாட்டா, உடனே தனி கொடுத்தன போகணும். இந்த மாதிரி விஷயங்களை இந்த சிம்மத்தில் மாந்தி இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக செய்வார்கள். அதில் எவ்வித மாற்று கருத்து கிடையாது. அதுக்கு அடுத்து பாருங்க, கன்னி. இந்த கண்ணில மாந்தி இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் வழி தவறி நடக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இன்னொன்று, ஆணாக இருந்தால் அலித்தன்மை உண்டு, பெண்ணாக இருந்தால் ஆண் போல் இருப்பார்கள். இது வந்து இந்த கண்ணில மாந்தி இருந்தால் திருமணம் பண்ணிக்கிறது கொஞ்சம் சிரமத்துக்குள்ள உள்ளாகும். இவர்கள் திருமணம் அவ்வளோ சீ சீக்கிரமாக நடக்காது. சார் கண்ணில மாந்தி இருக்கு, என் பொண்ணு வாழல வீட்டுக்கு வந்துட்டா. சார் கண்ணில மாந்தி இருக்கு, என் பையனுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அப்போது இந்த மாதிரி கண்ணில மாந்தி இருந்தாலே திருமண வாழ்க்கை கன்ஃபார்மாக பாதிக்கப்படும். இன்னொன்று, அந்த குழந்தை பாக்கிய பிரச்சனை கண்டிப்பாக அங்கே இருக்கும். கண்ணில மாந்தி இருக்கு அப்படின்னாலே குழந்தை பாக்கிய பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம். துலாத்தில் மாந்தி இருந்தால் சுக்கிரனோட வீடு தானே சார், ரிஷப துலாத்தில் எடுத்துக்கலாம்ல? அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஜாதக ரீதியாகவே காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு துலாம்? எத்தனை? ஆ முக்கியமான வீடு. என்னங்க முக்கியமான வீடு? ஏழாம் வீடு. காலபுருஷனுக்கு ஏழு. ஒருத்தருக்கு என்னன்னா ஏழாம் இடமும் பதினொன்றாம் இடமும் நன்றாக இருந்தால் வாழ்க்கையில் என்ன எல்லாமே கிடைச்சிரும்ல. அது மாதிரி தான் இந்த ஏழாம் இடத்துல காலபுருஷனுக்கு ஏழு, சுக்கிரனோட வீட்டில் ஒரு ஆணுக்கு மாந்தி இருந்தால் இந்த மாந்தி என்ன பண்ணும் அப்படின்னா தொழிலை கெடுத்து விடுவார். தொழிலை கெடுத்து விடுவார். எப்படின்னா பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். என்னன்னா நகைக்கடை வச்சா லாஸ் ஆயிரும், வெள்ளி சம்பந்தமான பொருட்களில் கேஸ் ஆகும், ஜெயிலுக்கு கூட போவாங்கன்னு வைங்களேன். இந்த துலாத்தில் மாந்தி இருந்தால் காவல்துறை மூலிமா மிகவும் தண்டிக்கப்படவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு இன்னொரு விஷயம் நடக்கும். என்னன்னா குடும்பத்தில் அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. தாந்தோன்றித்தனமாக இருக்கக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். இதை வந்து நம்ம இப்படி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பெண்ணுக்கு துலாத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான சூழல்கள் ஏற்படும்னா, திருமணத்துக்கு முன்னாடியே இந்த சொல்கிறாங்கல்ல ஒரு பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். சொல்லப்போனால் கற்பை இழந்து விடுவாள்னு சொல்லிடலாம். துலாத்தில் மாந்தி இருக்குன்னா நம்ம அடித்து பார்க்கலாம். பார்த்துட்டு ஜாதகத்தில் அம்மா திருமணத்துக்கு முன்னாடி நீ யாரையா லவ் பண்ணையா அப்படின்னு நம்ம தைரியமாக கேட்கலாம். ஏன்னா அந்த இடத்துல தான் மாந்தி என்ன பண்ணும், அவங்களுடைய எண்ண அலைகளை மாற்றி அமைச்சிரும். யாரோட வீட்டில் இருக்கா அப்படின்னா நம்ம அசுரகுரு வீட்டில் இருக்கார். அப்போ குணங்கள் எப்படி இருக்குன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு மூர்க்கமான குணங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு அந்த இடத்துல மாந்தி இருந்தால் தாம்பத்தியத்தில் மிகப்பெரிய சிக்கல்களை சந்திப்பார். துலாத்தில் மாந்தி இருந்தால் தாம்பத்தியத்தில் சிக்கல் உண்டு, அதில் எவ்வித கர மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு அடுத்து விருச்சகம். இந்த விருச்சகத்தில் மாந்தி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, நான் சொல்லியிருப்பேன், உடல் ரீதியான பிரச்சனை வருவது மட்டுமல்ல, வங்கிகளில் அதிகமான கடன் வாங்கிடுவாங்க. விருச்சகத்தில் மாந்தி இருந்துச்சுனாலே கிரெடிட் கார்டு, லோனு, இந்த மாதிரி பல லோன்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து வந்து இதே ஒரு ஆணுக்கு எப்படி சார் குடும்ப வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்களமாகத்தான் இருக்கும். விருச்சகத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னாலே போர்க்களமாகத்தான் இருக்கும், அதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று, ஒரு பெண்ணாக இருந்தால் அவளுடைய திருமண வாழ்க்கை விருச்சகத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் உமனாக இருப்பாங்க. எப்படின்னா ஆனஸ்ட் லேடியாக இருப்பாங்க, எதையுமே வா சந்திச்சுக்கலாம். அதே மாதிரி மாந்தி விருச்சகத்தில் இருக்கவங்க நிறைய பேர் காவல்துறையில் ஒர்க் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. காவல்துறையில் ஒர்க் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர்கள் ஆண் போல் நடந்து கொள்வதால் அந்த காவல்துறையில் ஒரு வேகம் இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, முக்கியமான இது தனுசுல மாந்தி இருந்தால் மிகப்பெரிய நன்மை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏன்னா தனுசுத்துலேயும் மீனத்துலேயும் மாந்தி இருக்குது அப்படின்னா மாந்தியால் கெடுபலன் இல்லை.
எப்பவுமே கெடுபலன் கிடையாது. அந்த இடத்த நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மீனத்தையும் தனுசையும் யாரோட வீடு? குருவோட வீடு. அந்த இடத்துல குருவோட வீட்டில் மாந்தி இருந்தால் பாதிப்பில்லை. ஆனால் மீனத்தில் இருக்கக்கூடிய மாந்தியால் என்ன பாதிப்பு ஏற்படும்னா, சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழப்பது. மீனத்தில் மாந்தி இருந்தா, தனுசுல இருந்தால் தேவையில்லை, ஆனால் மீனத்தில் இருந்தால் சிறு வயதிலேயே தாய் தந்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இல்லை அப்படின்றால் அவர்கள் எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, சோம்பேறியாக இருப்பார்கள். இன்னொன்று, பெரும் பணம் செல்வாக்கு உடையவர்களாக இருக்க நிறைய. மீனத்தில் யாருக்கெல்லாம் மாந்தி இருக்கிறதோ அவர்கள் வீடு வாசல் மனை இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கும். சரி, நடுவில் மீனத்துக்கு போயிட்டோம். தனுசுக்கு அடுத்து மகரம். இந்த மகரத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக நற்பலன்களே உண்டு. என்னன்னா, ஒரு ஆணுக்கு மகரத்தில் மாந்தி இருந்தால் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்போது அந்த ஆண் வெற்றி அடைவார். ஒரு ஆணுக்கு திருமணமே ஆகலைங்க, ஆனால் மகரத்தில் மாந்தி இருக்கு, அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறக்கும்போது தான் அந்த ஆண் வெற்றி அடைவார். அதுவரை அவர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பார். மகரத்தில் மாந்தி இருக்கு அப்படின்னா அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்கள் உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி மகரத்தில் மாந்தி இருந்தால் அரசியல் துறைகளில் ஈடுபடலாம், தாராளமாக எலெக்ஷனில் நிற்கலாம், சீட்டு கேட்கலாம், நம்ம சக்ஸஸ் ஆகலாம். புரியுதுங்களா? எப்படி மகரத்தில் மாந்தி இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், எலெக்ஷனில் கூட நிற்கலாம், தப்பே இல்லை. அதே மாதிரி ரயில்வே துறையில் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ரயில்வே துறையில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நம்ம மகர மாந்தியாக எடுத்துக்கலாம். சார் வாழ்க்கை பற்றி சொல்லுங்கள். இப்போது ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ மகரத்தில் மாந்தி இருக்குது, இவர்களுக்கு திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக போகும். ஏன் அழகாக போகும் அப்படின்னா, இவர்கள் வாராகி வழிபாடு பண்ணிக்கிட்டாங்க, வாராகினுடைய வழிபாடு பண்ணாங்கன்னா கல்யாணமாகி ரொம்ப வாழ்க்கை எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் போயிட்டுருக்கும். இன்னொன்று, இவர்களுக்கு வேலை போன உடனே வேலை கிடச்சிரும். மகர ராசிக்காரங்க பாருங்கள், டக்குன்னு வேலையை விட்டாலும் அவங்களுக்கு ஒரு வேலை உடனே கிடைக்கும். ஆனால் அதுக்கான சக்ஸஸ் வந்து எப்படி கொடுக்கும் அப்படின்னா, கணவன் மனைவி சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக வெற்றி உண்டு மகர மாந்திக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதுக்கு அடுத்து அது மகரத்துக்கு அடுத்து ஒரு ராசி இருக்குது. இது ரொம்ப முக்கியமான ராசி தானே, எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ராசி தான். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம், யார் சனியுடைய வீடு, அந்த இடத்துல மாந்தி இருந்தால், கும்பத்தில் மாந்தி இருந்தால், கும்பத்தில் மாந்தி இருந்தால் பூர்ண கும்ப மரியாதையெல்லாம் கிடைக்காது, செருப்படி தான் ஒழுகும்.
கும்பத்தில் மாந்தி இருந்தால் பூர்ண கும்ப மரியாதையெல்லாம் கிடைக்காது, செருப்படி தான் விழுகும். என்னன்னா அந்த இடத்துல மாந்தி என்ன பண்ணுறாரு? பிரேத காரகனாக, உங்களுக்கு தோஷ காரகனாக உங்களுக்கு செயல்படக்கூடிய இடத்துல தான் இந்த இருப்பார். கும்பத்தில் ஒருத்தனுக்கு மாந்தி இருந்தால் அவன் லவ் மேரேஜ் பண்ணியிருப்பான். கும்பலக்கணம் கும்பராசி, அது கும்பத்தில் மாந்தி இருக்குன்னு வைங்க, அவன் கண்டிப்பாக அரேஞ்ச் மேரேஜ் பண்ண மாட்டான், லவ் மேரேஜ் தான் பண்ணுவான். அதே மாதிரி கும்பலக்கணக்காரன் லவ் பண்ணிட்டான்னு வைங்க, அந்த பொண்ணை ஃபஸ்ட்டு கட்ட மாட்டான், இன்னொரு பொண்ணை தான் கட்டுவான். மாந்தி அங்கே இருந்தா என்னன்னா சுயநலவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இதை எடுத்துக்கலாம். என்ன சுயநலவாதினா தனக்கான ஒரு சுயநலவாதி. நான் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு போதும்ப்பா, யார் வம்புக்கும் போகக்கூடாது, யார் தும்புக்கும் போகக்கூடாது. ஆனால் வாழ்க்கை தோற்றுவிடும். கும்பத்தில் மாந்தி இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. அவர்களுடைய வாரிசு மூலியமாகத்தான் அவர்கள் நல்ல உணவை உட்கொள்ள முடியும். அதுவரை ஓடிக்கொண்டே இருப்பார்கள், அதுவரை ஓடிக்கொண்டே இருப்பார்கள். இப்போதான் அதான் சொல்ல, இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகங்களை போட்டு பார்த்து அதனுடைய விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. மாந்திக்கான பரிகார கோயில்கள் பன்னெண்டு கோயில்கள் இருக்கு. மாந்திக்கே பரிகார கோயில் பன்னெண்டு இருக்கு. இந்த பன்னெண்டு கோயிலையும் நான் இப்போ சொல்ல போகிறதில்ல, அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்தால் சொல்லுவேன். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் இருந்தால் இது நடக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதக நோட்டை எடுத்து பாருங்கள். எந்த ராசியில் பன்னெண்டு ராசியில் நமக்கு எந்த இடத்துல மாந்தி இருக்குது, சார் சொன்னது கரெக்டாக இருக்கா? அப்போது அவங்களோட இதை போட்டு பார்த்தீங்கன்னா கர்ணநாதருக்கு பதினோரு கோயில் எப்படியோ அதே மாதிரி தாங்க மாந்திக்கு பன்னெண்டு கோயில் இருக்குது. இந்த மாந்தி பிரேத பிரேத சாபத்தையும் பிரேதக்காரனுடைய இதையும் நம்ம போக்குறதுக்கு பன்னெண்டு கோயில்களுமே சுடுகாடை ஒட்டி தான் இருக்கும். என்னன்னா இப்போ அதில் ஒரு கோயில் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு மாந்தி கோயிலுக்கு மட்டும் ஓயமாரி எடுத்துக்கங்க. திருச்சி ஓயமாரி அது வந்து ஒரு கோயில். அதே மாதிரி பன்னெண்டு கோயில்கள் பன்னெண்டு ராசிக்கு இருக்குது. அப்போ இந்த ஓயமாரி எந்த ராசியில் வரும்? சந்திரனோட ராசியில தான் ஓயமாரி வரும். ஓயமாரி எதுக்கு நேராக இருக்கு? காவேரிக்கு நேராக இருக்கு. ஆறு சந்திரன் தானே. அப்போ கடகத்தில் மாந்தி இருக்கவங்க ஓயமாரி போயிட்டு வந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ், தடைகள் உடையும். இந்த மாதிரி பன்னெண்டு கோயில்களும் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறேன், சரிங்களா? அப்போது இது என்ன, வாழ்வில் வெற்றி பெற மாந்தியினுடைய கோவில்கள். அடுத்த நம்ம சப்ஜெக்ட் அதுதான், புரியுதுங்களா? இப்போது மேஷம் அப்படின்னாலே செவ்வாய். அப்போது செவ்வாயினுடைய காரகத்துவம் அந்த இடத்துல செயல்படணும். அப்போ ஒரு கோயில் கொடுக்குறோம் அப்படின்னா செவ்வாய் சம்பந்தமான ஒரு இடம் இருக்கணும், புரியுதுங்களா? அப்போது ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலு, அதுக்கு பக்கத்தில் ஒரு கோவில், புரியுதுங்களா? ஆனால் அந்த ஆஸ்பத்திரிக்கு பின்னாடி ஒரு மார்ச்சுரி இருக்கும்.
மார்ச்சருக்கு பின்னாடி அந்த கோயில் இருக்கும். அப்போ என்னென்னா எப்போவுமே வந்து பிணம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கணும். இப்போ மதுரை புதன், மதுரை தத்தநேரி எப்பவும் பிணம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய காளியை வழிபடணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி கோயில்களும் சுடுகாடும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல தான் மாந்திக்கான பரிகாரம் இருக்குது. ஒவ்வொரு கோயில்களுமே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஏன்னா மாந்தி பரிகாரம் ரொம்ப முக்கியங்க லைஃப்பில். எல்லாருக்குமே ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை பார்க்குறீங்களே தவிர முக்கியமான இந்த ஒரு விஷயத்தை பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? பிரேதக்காரகனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஒரு டெத்து வீட்டுக்கு போகிறோன்னா அங்கே போய் நம்ம அவங்கள பற்றி தரக்குறவா பேசக்கூடாதுங்க, இதை சாபமாக மாறிடும். புரியுதுங்களா? அப்போ மாந்தியை பிடித்து கொள்ளுங்கள். கேரளாலாம் போனீங்கன்னா மாந்தியை வச்சு தான் முதல்ல பிரசன்னமே பார்ப்பாங்க. மாந்தியை வச்சு தான் பிரசன்னமே பார்ப்பாங்க. அந்த மாதிரி மாந்தியை பிடித்து கொள்ளுங்கள், வாழ்வில் நீங்கள் வெற்றி பெறலாம். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி நன்றி.